இது வெள்ளாளன் வண்ணக்கன் அரையன். இது பாத்தீங்கன்னா இவருக்கு தெரியும், இவர் எடுத்து கொடுத்த கல்வெட்டு தான் நம்மளோட கவியரசு. ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனா என்னோட இது அத்தனை மூளை வந்து மெயினாக வந்து நம்ம கவியரசை சேர்ந்தது. நான் வந்து ஒரு மவுத் பீஸ் தான் சொல்லணும், ஓகேங்களா? நான் ஒரு மவுத் பீஸ் தான், எல்லாத்தையும் அசம்பிள் பண்றது தான், ஓகேங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டு பாருங்க, தெரிஞ்ச வலங்கை வேலைக்காரர். தெரிஞ்சனா ட்ரெயின் ஆனன்னு அர்த்தம். வேலை தெரிஞ்ச ஆளுங்க, தெரிஞ்ச வலங்கை வேலைக்காரன்னா நீங்க வந்து சர்வெண்ட் நினைச்சுக்காதீங்க. அதாவது எதா இருந்தாலும் தெரிஞ்சு வேலை தெரிஞ்சு டைமுக்கு முடிப்பாங்க அப்படிங்கிற அந்த வேலைக்காரர் வண்ணக்கன் அரையன். இதுக்கு வந்து தலைமை தாங்கியிருக்காரு, வண்ணக்கன் கூட்டத்தை சேர்ந்தவர். இது ஒரு படை, ஒரு ஆர்மி ரெஜிமெண்ட் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. இந்த மாதிரி ஆர்மி ரெஜிமெண்ட் சோழர் காலத்துல மத்தவங்க தலைமை தாங்கினாங்கன்னு எந்த கல்வெட்டும் கிடையாது. இது வந்து பூமர் கூட்டம், பூமன் குளம் யாரா இருந்தீங்கன்னா பாருங்க, இது வந்து வெள்ளாளன் பூமன் குளம் கல்வெட்டு ஈரோடு பெருந்துறை மாவட்டத்துல கிடைக்குது. இது வந்து படைத்தலை கவுண்டர் அவங்களோட கல்வெட்டு, வெள்ளாள விஜயமங்கலத்து வெள்ளாளன் படைத்தலையில் நேரிய மூவேந்த வேளான்னு சொல்லி இது படைத்தலை வேளாளர்களுக்கான கல்வெட்டு ஆதாரம். அப்புறம் பாருங்க, நம்மளுக்கு வந்து சொல்லியிருப்பீங்க சில பேர் வந்து தேர்வேந்தர்னு சொல்லி போடுறீங்க, அது வந்து ரொம்ப தவறு. தேர்வேந்தர்னு எந்த விதமான கல்வெட்டு ஆதாரங்கள் கிடையாது. நம்மளோட ஒரிஜினலான பெயர், உங்களோட ஒரிஜினலான பெயர் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தேவந்தை தான் ஒரிஜினல் பெயர். பாருங்க, கல்வெட்டுல வந்து தேவேந்திரன் கூட்டம் சொல்லுது. தேவேந்திரன் கூட்டத்தோட ஒரிஜினல் பெயர் வந்து தேவந்தை, கொற்றந்தை, பிறலந்தை, சாத்தந்தை, அந்த மாதிரி தேவந்தை தான் ஒரிஜினலான பெயர். தேர்வேந்தருங்கிற பெயர் எந்த இலக்கியத்திலோ கல்வெட்டுகளோ கிடையாது, அது தவறானது. இது வந்து பாருங்க, இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல கிடைக்கக்கூடிய கல்வெட்டு. ஒரு வெள்ளாளன் வந்து பூதன் கூட்டம், வெள்ளாளன் பூதன் கூட்டத்தை சேர்ந்தவர் வந்து ஒரு இதுல வந்து சண்டை போட்டு இறந்திருக்காரு. ஸோ அவருக்கான வச்சிருக்கிற நடுகல் இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடைக்கக்கூடிய கல்வெட்டு. நத்தக்காடையூர்ங்கிற ஊர்ல கிடைக்குது. நம்மளை வந்து கொங்கு வேல் பைரங்கூட்டத்துக்கான கல்வெட்டு, பைரன்குளம் கொங்கவேல் தரையர். நம்மளை வந்து டைரக்டா வேளாளர் வேல், வேல் குளம் சொல்லி கொங்கவேல் தரையர்னே சொல்லி குறிக்கக்கூடிய கல்வெட்டு. இது வந்து பைரன் கூட்டத்துக்கான கல்வெட்டு. ஈரோடு மாவட்டம் காங்கேய வட்டம் நத்தக்காடையூர். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் கிடைக்கக்கூடியது காடகோட்டத்துக்கான கல்வெட்டு, தமிழ் வேல்னு சொல்லி கிடைக்குது. காடகோட்டம் உத்தம சோழ தமிழ் வேளாண் அப்படிங்கிற பேர்ல. அதே மாதிரி காடைங்கிறது வந்து பறவை கிடையாதுங்க, காடான் தான் வரும். காடன், காடன் தான் வரும், காடை கிடையாது, புரிஞ்சுங்களா? காடன் தான் வரும். காடகோட்டம், காடகோட்டங்கிறது நாள் பட அது காடைன்னு ஆயிருச்சு. காடன்ங்கிறத ஒரிஜினலான பேர்.
ஆனா இந்த தருணத்துல ஒரு முக்கியமான செய்தி. இப்போ இந்த காடர்னு ஒரு முக்கியமான வார்த்தை சொன்னார் இல்லையா, காடை கிடையாது காடர் அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதுதான் வந்து நம்ம இனத்தினோட பேசிக் திங். எப்படி இப்போ நம்மளோட சமகாலகட்டத்தில் நம்ம எப்படி பேர் வைக்கிறோம், ரமேஷ், சுரேஷ், பிரகதீஷ், இந்த மாதிரி இஷு இஷ்ஷுன்னு முடியிற இது ஒரு ட்ரெண்டு, இது ஒரு வழக்கம். அந்த மாதிரி நம்மளுடைய இனத்துல அந்த காலத்துல இருந்து எல்லாமே எண் விகுதி ஈ விகுதியில தான் முடியும். காடன், தேவன், சாத்தன், பொருளன், பூமன், பூதன், பூசன். சொல்லிட்டேன் உங்களுக்கு, சொல்லிட்டேன், கவலைப்படாதீங்க. பண்ணன், பண்ணன், இந்த மாதிரி எல்லாமே இன் விகுதியில தான் முடியும். இந்த மாதிரி கூட்ட முறைகளை வச்சிருக்கிற ஒரே தமிழ் சாதி கொங்கு வேளாளர்கள் மட்டுமே.
சரிங்களா? இது வந்து இப்போ நிறைய இந்த காடை, ஆந்தை, தேவந்தை இந்த மாதிரி சொல்றது எல்லாமே பறவைகள் சார்ந்து சொல்லப்படுகிற விளக்கங்கள் எல்லாமே கல்வெட்டுகள்ல மேட்ச் ஆகலை. ஆனா இந்த காடை, ஆந்தை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எவ்வளோ காலமாக நடக்குதுன்னா 200-300 வருடங்கள்ல. இந்த 200-300 வருடங்களுக்கு உண்டான இந்த பெயர் இது வந்து கல்வெட்டுகளாக ஒரு இடத்துல பதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நான் வந்து சொல்றேன் தகவல். இது சங்கரானம்பாளையம் கோயிலில் அந்த தூண்ல வந்து ஆந்தை 3 குளத்தார் இருக்கிறாங்க. பெரிய குளம் ஒன்று, ஆந்தை குளம் ஒன்று. 3 தூண்ல ஒன்றில் ஆந்தை உருவமே செதுக்கப்பட்டிருக்கு, இன்னொன்றுல பெரிய கண்ணோட, இன்னொன்றுல செம்பூத்து இருக்கிறாங்க, செம்பூத்து பறவையினோட உருவம் செதுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி இந்த காடை, ஆந்தை இது எல்லாமே எப்படின்னா சும்மா 200 வருடங்கள் 300 வருடங்கள்ல வந்த பழக்கம், அந்த பழக்கத்தை ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக நம்மளுடைய வேர் என் விகுதியில் காடன், பொருளன், பண்ணன் அந்த மாதிரி ஸ்டைலில் தான்.
ஆந்தை அப்படிங்கிறதுக்கு வந்து ஃபுல் ஃபார்ம் வந்து ஆதன் கூட்டல் அந்தை, அதான் ஆந்தை. அந்தைன்னா தலைவன் அர்த்தம். ஆதன் கூட்டத்துக்கு சேர்ந்த தலைவன் அப்படிங்கிறது ஆதன் அந்தை. சாத்தன் அந்தை தான் சாத்தந்தை. ஸோ அதனால வந்து ஆந்தைங்கிறது வந்து பறவை கிடையாது. ஸோ அந்தைனா வந்து தலைவன் அர்த்தம். கண்ணந்தைன்னு வருதுன்னு வச்சுங்களேன், கண்ணன் கூட்டம் கண்ணந்தை கூட்டம் பங்காளிம்பாங்க. கண்ணன் கூட்டத்துல இருந்து பிரிஞ்சது தான் அது. ஸோ கண்ணன் பிளஸ் அந்தை, அதான் கண்ணந்தை. இது பாருங்க, நாட்டு கவுண்டரோட கல்வெட்டு. வடகரை நாட்டு அந்தியூர் நரம்பர்களில் நாட்டு காமிண்டன் அப்படின்னு சொல்லி நாட்டு வேளாளர் கவுண்டர் அவங்களோட கல்வெட்டு ஈரோட்ல. அடுத்து வந்து இது பனங்காடை கூட்டத்தை சேர்ந்த கல்வெட்டு. கொங்கு சோழர் காலத்துல பெருந்துறை வட்டம் விஜயமங்கலம் ஊர்ல கிடைக்கக்கூடிய கல்வெட்டு. வெள்ளாளன் பனங்காடல். இங்கேயும் பாருங்க, காடை வரல பாருங்க, டாதான் வருது. பனங்காடன் தான் வரும், டை வராது. ஸோ இது வந்து வெள்ளாளன் பனங்காடை கூட்டம் இதோடது. கோவன் அப்படிங்கிற பேரு கோயம்புத்தூருக்கு கோவன் புத்தூர்னு பேர் வரும். அது வந்து தவறா வந்து இருளர் தலைவரோட பேரு கோவன்கிறனால கோவன் புத்தூர்னு வந்து சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான பெயர்கள் கோவன் கோவன் சொல்லி வெள்ளாளர்களுக்கு வருது. ஸோ அதுல ஒன் ஆஃப் the இது வந்து கோவன் வருது பாருங்க, கோவன் மணிச்சரில் அப்படின்னு சொல்லி வருது. கோவன் வந்து நம்மளை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. அடுத்து வந்து சேரலர் குறவஞ்சிங்கிற புக்கில் வந்து வேளாளர்களை பாண்டிய புத்திரர்கள் என்று நேரடியாகவே கூறுது. இது வந்து பாருங்க, சேரன் கூட்டம், பனங்காடை கூட்டம், பாண்டியன் கூட்டம் எல்லாருமே சேர்ந்து கொடுமணல் ஊர்ல வந்து பெருந்துறை வட்டம் கொடுமணல்ல வந்து அவங்க வச்ச கல்வெட்டு. 3 பேர் சேர்ந்து, இப்பவும் 3 பேர் தான் குலதெய்வம். எங்களுக்கும் கொடுமணல் தான் குலதெய்வம், கொடுமணல்ல இருக்கிற தங்கம்மன். அடுத்தது வந்து பாருங்க, கேசன் கோன் தமிழ்வேல் சொல்லி வெள்ளாளர் மலையர்னு சொல்லி பாலவல்லாளர் வந்து இருக்கு கூட்டம். அவங்க கோயம்புத்தூருக்கான கல்வெட்டு கோவில்பாளையம் ஊர்ல வெள்ளாளன் மலையரில் கேசன் கோன் தமிழ்வேல் அப்படின்னு சொல்லி வருது. இதுதான் வந்து நம்மளோட அடையாளம். இதுதான் வந்து ரெட் வாட்டர் லில்லி, செங்கோலைங்கிறது வந்து இதுதான் நம்மளோட. அந்த காலத்துல வந்து இந்த மாலை போட்டிருந்தாங்கன்னா அவங்க வெள்ளாளர்னு அர்த்தம், அடையாளம் கண்டுபிடிக்கிறது.